Bigg Boss season 9 Tamil, நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக. இது 59வது நாள் 60வது எபிசோட், 3/12/2024 புதன்கிழமை ஒளிபரப்பான நிகழ்ச்சிகள். அதில் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து இந்த ஸ்பெஷல் வீடியோவில் பேச போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ விரிவான பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ். Bigg Boss வந்து கழுவி கழுவி ஊற்றுனார், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த கழுவி கழுவி ஊற்றுறதுல என்னென்னா, அந்த குரலுக்கு வந்து மரியாதையை வந்து இவங்க கொடுக்கவே மாட்றாங்க. அந்த குரல் வந்து ரிவீல் ஆனது கூட ஒரு காரணம் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியும். இப்போ ஹோம் பவுன்னு ஒரு படம், அதில் வந்து பாஸ் கேரக்டரில் வந்து பிக் பாஸுக்கு வந்து ஹிந்தியில் குரல் கொடுத்தவர் நடிச்சிருக்கார். இப்போ குரல் கொடுத்தவர் நடிக்கிறாரு அப்படின்னும் பொழுது இங்கே வெளியில் வர்றது தப்பு இல்லைன்றதான் விஷயம். ஏன்னா அது வேறு இது வேறு. அப்போ அந்த இடத்துக்கு அவர் வந்து உள்ளார போகும்போது ஒரு பாஸ் மனநிலையில் நீங்கள் அவருக்கு மரியாதை கொடுக்கணும், அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், டிசிப்ளின் இருக்கணும். அப்போ தான் அது உருப்படுன்னு சொல்லியிருந்தோம். நாம கூட சொல்லியிருந்தோம், அவர் வெளியில் ரிவீல் ஆனது கூட இவங்க வந்து அவரை வந்து மரியாதையாக பார்க்காததுக்கு ஒரு காரணமாக இருக்குமோ அப்படின்னு நம்மளுடைய ஒரு பார்வையை சொன்னோம். அது வந்து என்னென்னா, கொடுக்கணுன்னா நீங்கள் யாருக்காக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் கொடுக்க தான் வேணும். இப்போ உதாரணத்துக்கு எங்கள் அப்பா மேலே எனக்கு நிறைய முரண்கள் இருக்குது. வாடா போடா என்னென்னோ அசிங்க அசிங்கமான திட்டிருக்கேன். ஆனால் நேரில் போய் இப்படி திட்ட முடியாது இல்லையா? பொதுவாக நான் சொல்ல வர்றது, நான் நெருங்கிய எங்கள் அப்பாவுக்கு எனக்கு நிறைய முரண்கள் இருக்கிறத வச்சு சொல்கிறேன் நான். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் காலேஜில் வாத்தியாரை திட்டிருப்பீங்க, பாஸை திட்டிருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கிற தலைமையை நீங்கள் எக்காரணத்தை கொண்டு உங்களுக்கு மேலே இருக்கிற தலைமையில் இருக்கிற யாரையாக இருந்தாலும் நீங்கள் திட்டிருப்பீங்க. இல்லை அந்யோன்யமாக இருக்கிறவங்களே நீங்கள் திட்டிருப்பீங்க மனசுக்குள்ளே. சம்டைம்ஸ் வந்து நம்ம வந்து வெளியே சொல்லாமல் இருக்க முடியும். நான் வந்து தலைமை லெவலுக்கு கூட போகல, ஆனால் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒத்த கருத்துடையவங்களே வந்து உங்களுக்குள்ளே வந்து முரண்கள் வரும்போது நீங்கள் திட்டிருப்பீங்க. சுச்சுவேஷன் அதற்கான காரணங்களாக இருக்கலாம், what ever it is. ஆனால் ஒரு குரல், அந்த குரல் வந்து இந்த நிகழ்ச்சியை வழிநடத்துதுன்னா அந்த குரலுக்கான மரியாதை நீங்கள் கொடுக்கணும். இப்போ நான் அதுக்கு தான் சொன்னேன், ரத்த உறவுகள்லேருந்து பாஸ்லேருந்து எல்லாருமே திட்டினாலும் கூட நேரடியாக போய் நம்ம திட்ட மாட்டோம். அவங்க வரும்போது எழுந்து நிற்போம். இப்போ ஒரு நீதித்துறையிலே ஒரு நீதிபதி மேலே நம்மளுக்கு விமர்சனம் இருக்குன்னா, ஒரு நீதித்துறையில் வந்து வந்து உட்கார்றாருன்னா அவருக்கு அந்த மரியாதை கொடுத்து ஆகணும், எழுந்து நின்று தான் ஆகணும். புரியுதா? அதானே கருத்து முரண்களே இருக்கிற அரசியல்வாதியே எதிர்க்க வந்தாலும் சபை நாகரிகங்கிறது எழுந்து நிற்கல. அந்த மாதிரி நீங்கள் அந்த வீட்டில் இருக்கும்பொழுது பிக் பாஸ் குரலுக்கு நீங்கள் மரியாதை கொடுத்தாகணும். பிக் பாஸ் குரல் வந்து அவர் அவருக்காக செய்யலை, இந்த நிகழ்ச்சி நல்லா இருக்கணும், இந்த நிகழ்ச்சியை வழி நடத்தணுன்றதுக்காக செய்கிறார். ஸோ நேற்று நைட்லேருந்து பயங்கர சண்டை, லைவ்லாம் கூட கட்டாயிடுச்சு போல இருக்குது. அது மாதிரியான விஷயங்களும் தகவல்கள்லாம் வந்தது. அப்புறம் திரும்ப ரிப்பீட்லாம் போயிட்டு இருந்தது. அப்புறம் திரும்ப ஓட ஆரம்பிச்சது. இப்போ அந்த வீட்டில் வந்து பெரிய சண்டை நடந்திருக்கு. அந்த சண்டைக்கு கூட வந்து பிக் பாஸ் எல்லாரையும் கழுவி ஊற்றிட்டு இருக்காரு. அந்த கழுவி ஊற்றுனுடைய விஷயம் என்னென்னா, எல்லாரும் தான் கழுவி ஊற்றுனார். ஆனால் ஸ்பெஷலாக கம்ருதீனையும் பார்வையும் கழுவி ஊற்றுனார். அதுதான் அதான் உண்மை. அதாவது நீங்கள் டேரெக்டாக ஒருத்தவங்க வந்து நீ தான் தப்புன்ற மாதிரி பண்ணால் அந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லோரும் என்ன பண்ணுவோன்னா அதை வச்சே கேர பண்ண ஆரம்பிச்சிடுவோம், பார்வையும் கம்ருதீனையும். ஆனால் அவங்க தப்பை வந்து எல்லாரையும் சுட்டி காட்டும் போது எல்லாரும் ஒரு பிரச்சனை வரும்போது அதை எட்டு வரணும், எல்லாத்தையும் நோட் பண்ணி தான் வச்சுட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஸோ நான் அதனால தான் சொன்னேன், இந்த பிக் பாஸ் வீட்டில் குரலுக்கான மரியாதையை இப்போ நான் இதுக்கு ஏன் சொன்னேன், எல்லாத்துக்கும் உதாரணம் சொன்னது தான். என்னவாக இருந்தாலும் சபை நாகரிகம், அந்த டெக்கோரம், அந்த இடத்துக்கான ஒரு மரியாதைன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் இப்போ பிரஜன் வந்து அவர் பேசுகிறத இன்னைக்கு பரிதாபங்கள் வீடியோவில் கூட கலாய்ச்சி விட்டுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசுகிறோம். அப்போ நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரணும். பிக் பாஸ் குரல், அப்புறம் வந்து அவங்க அந்த குரல் தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைமை, வீட்டில் இருக்கிற லீடர், தலைவர், வாரத்தலைவர், அவங்களுக்கான மரியாதை, அப்புறம் ஹோஸ்ட், இது எல்லாமே நீங்கள் சரியாக கொஞ்சம் கண்டிப்புகளோடு இருந்தால் மட்டும்தான் அந்த நிகழ்ச்சி உருப்படும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக போய் இன்றைக்கி வந்து ஒரு கட்டத்தில் வந்து கழுவி கழுவி ஊத்துறாரு. கழுவி கழுவினா நீங்கள் ஒன்றா நோட் பண்ணி பாருங்களேன், 10வது சீசனில் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வந்து உள்ளாரே வந்து உதைப்பாருன்னு நினைக்கிறேன். குச்சி வச்சுக்கிட்டு கம்பு வச்சுட்டு பட்டார் பட்டார் பட்டார்னு பட்டாக்ஸில் அடிப்பார்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அப்படி தான் இன்றைக்கி அவர் பேசுனதை பார்த்தா எனக்கு அப்படி தான் இருந்தது ஆக்சுவலாக. ஓகேவா? ஸோ என்ன மேட்ரு அப்படின்னா, ஒரு சின்ன கிளிப்பு, அந்த கம்மு எல்லாம் எல்லாரையும் கழுவி ஊற்றுலாம் பார்த்தேன். இது ஸ்பெஷலான ஒரு இது ஆக்சுவலி. கம்ருதீனும் பார்வதியும் எத்தனை வாட்டி சொல்கிறது, கம்ருதீன் பார்வதி உங்கள் ரெண்டு பேருக்கும் மைக்கை மறைச்சிக்கிட்டு பேசாதீங்க, மைக்கை மறைச்சிக்கிட்டு பேசாதீங்க. நம்ம கூட வந்து நேத்தோ முந்தான வீடியோவில் சொல்லியிருந்தோம், மைக்கை வந்து மறைச்சிட்டு பேசுனத கூட வந்து பிக் பாஸ் வந்து சர்க்காசமாக கலாய்க்கிறாரு, இவங்க அதை மதிக்கிறதே இல்லை, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது அப்படின்ற மனநிலையில் இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அவர் சொல்கிறார் மைக் சரியாக வேலை செய்யுதா அப்படிலாம் சொல்கிறாரு. அவங்க வந்து அப்படியே நடித்து அதை வந்து மழுப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அதாவது பிக் பாஸ் வந்து குரலுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுத்ததெல்லாம் ஒரு காலம் இருந்தது. குரலை கேட்டாலே அலறவங்களாம் இருக்கும். இந்த குரல் வந்து எப்படின்னா சைக்கலாஜிக்கலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நீங்கள் பேசும்போது நீங்கள் என்னென்னா உடனே உடனே உங்கள் மனசு வந்து பதில் சொல்கிறதுக்கு வரும். ஆனால் அந்த குரல் எப்படி உங்களுக்கு வடிவமைச்சிருப்பாங்கன்னா உடனுக்குடனே பதிலே சொல்லாது. நீங்கள் உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கும்போதே கூட வந்து லைட்டாக ஒன்று சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய லாங் கேப் இருக்கும். அதுவும் கன்ஃபெஷன் ரூம்லாம் போனீங்கன்னா உடனுக்குடனே பேசவே மாட்டாங்க. அது உங்களை வந்து அது அது தனித்துவமானது, அந்த குரலுக்கான அடையாளம் அதுதான் அப்படின்ற மாதிரி நீங்கள் இயல்பாக பேசக்கூடிய நபர் அவர் இல்லை. அவர் வந்து ஒரு பாஸ் விட்டு பாஸ் விட்டு பாஸ் விட்டுறதே கொஞ்சம் லேட்டாக விடுறதுக்கே காரணம் நீங்கள் கலங்கணும், நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் இயல்பாக பேசக்கூடிய நபர் இப்படி தான் பேசுவார். கமருதீன் நான் என்ன சொல்ல வரேன்னா உங்களுக்கு எத்தனை தாட்டி தான் சொல்கிறது, புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா? இப்படி நம்ம இயல்பில் பேசுவோமா? கிடையவே கிடையாது. ஆனால் ஏன் அந்த மாதிரி பேசுகிறாங்கன்னா, நீங்கள் அடுத்த சென்டென்ஸ் என்ன வரும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு பதப்பதைப்பு வரணுன்றதுக்காக தான் அப்படி வைக்கிறது, அப்படி பேசுறது. ஓகேவா? ஸோ அவர் சொல்கிறாரு, எத்தனை வாட்டி தான் சொல்கிறது, மைக்கை மூடிட்டு பேசாதீங்க, மைக்கை மூடிட்டு பேசாதீங்கன்னு. அசிங்கமாக இல்லையான்றதை மட்டும் தான் கேட்கல அவர். அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு ரெண்டு பேருக்கும்? You are adult, ஒருத்தவங்க ரெண்டு பேரும் நீங்கள் வந்து சீரியல் ஒர்க் பண்ணுறீங்க, அவங்க வந்து பார்வதி வந்து இது விஜேவாக இருந்திருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாது. ஒரு ப்ரொஃபஷனலான ஆளுங்களாகவே நீங்கள் இல்லைன்ற ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, சாராம்சம் அதுதான். ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ்னு ஒன்று இருக்குது, அது உங்கள் ரெண்டு பேருமே இல்லைன்றார். ஏமா மைக்கை மூடி பேசாத, மைக்கை மூடி பேசாதான் நான் எவ்வளோ வாட்டி சொல்கிறது, அதையெல்லாம் விட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறீங்க. சரி, நீங்கள் பேசுகிறீங்கன்னா இத்தனை கேமரா இருக்கே எனக்கு தெரியாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களான்றார். நீங்களே இவ்வளவு யோசிச்சிங்கன்னா அந்த நிகழ்ச்சியை வழி நடத்துகிறவங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். அப்போ நீங்களே இவ்வளோ யோசிக்கிறீங்கன்னா 75 64 கேமரா இருக்குது, நான் பார்க்க மாட்டேன்னு அந்த பேசிக் அறிவு கூடமா உங்களுக்கு இல்லைன்னு தான் கேட்கல அவர். உண்மையிலே செம்ம டிசப்பாயின்மெண்ட்டு. உங்களை சொல்லும்போது வலிக்குது இல்லை, அப்படி தானே எனக்கும். இப்போ வெளியில் வந்து ஏன் எங்கே பாரு எங்கே கம்ருதீன் நான் சொல்லும்போது வெளியில் போய் என்னங்க இவங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது எனக்கு வலிக்காது? பசி தூக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு தானே நான் இதை வந்து பார்த்துட்டு இருக்கேன் கண்டினியூஸாக. நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க எல்லாரையும் தானே நான் பார்த்துட்டு இருக்கேன். உங்களை பொறுத்தவரையும் இது ஸ்கிரிப்ட் இல்லை கண்டென்ட்டு, சாரி கண்டென்ட்டுன்னு வரும். சரி ஆன்சர் மீ, இது என்ன, இது எதுக்கு செஞ்சீங்க சொல்லுங்கள். உடனே எது செஞ்சாலும் உடனே சாரி சொல்ல வேண்டியது, உடனே அந்த இடத்த விட்டு கடந்து போயிட வேண்டியது. ஆன்சர் மீ அப்படின்னும் போது கம்ருதீன் சொல்லுவார், இனிமேல் இப்படி நடக்காது Bigg Boss, இதோட 10வது வாட்டி சொல்கிறீங்க. சாரின்றது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி கூட எடுத்துக்கலாம். ஆனால் இதையே ஒரு பொழப்பாக பண்ணி எப்போ பார்த்தாலும் சாரி கேட்டு அடுத்தடுத்த இடத்துக்கு போயிட்டே இருந்தீங்கன்னா அது என்ன அர்த்தம்? அப்போ நான் அதனால தான் சொன்னேன், அப்போ இந்த வீட்டில் எத்திக்ஸோட அந்த ரூல்ஸ் எல்லாம் மதித்து விளையாடுறவங்களுக்கு என்ன மரியாதை? இவ்வளோ எளப்பமாக உங்களை நினச்சி உங்கள் குரலை மதிக்காமல் திரும்ப திரும்ப மூடி மூடி பேசி நீங்கள் கண்டிக்கிற அளவுக்கு வந்தும் அதை சாரி சொல்லிட்டு அடுத்து போயிடுவாங்க. ஆனால் எங்கே மிஸ் ஆகுது இந்த இடம்னா, தண்டனைகளே இல்லாத டைமில் இது இப்படி தான் நடக்கும். தண்டனைகளும் கடுமையான தண்டனைகள் இல்லைன்னா உங்களுக்கு அதை தான் நாங்கள் ஏற்கனவே எங்கள் ரிவ்யூவில் நாங்கள் சொல்லியிருந்தோம். உங்களுக்கு ப்ளூ கார்டு வெளியில் வச்சுருங்க ஒரு போர்டு, எல்லாருடைய ஆட்டம் அன்னைய நிலவரம் என்ன அப்படின்ட்டு, அதில் எத்தனை மிஸ்டேக்ஸ், ஏன் உங்களுக்கு டிஜிட்டல் போர்டு வைக்க முடியாதான்னு கேட்குறேன் நான். ஒரு டிஜிட்டல் போர்டு வைங்க, 10-12 கண்டஸ்டன்ட்டு எழுதுங்க, அந்த இதில் ஸ்கோர் போர்டு வைக்கல அன்னன்னைக்கு அவன் என்னென்ன பண்ணான் அப்படின்றத இதோட போடுங்க, எல்லாரும் வந்து பார்ப்பாங்கல்ல.
சரி, எதுவுமே செய்யாமல் கூட நீங்கள் வந்து வெறும் கார்டு மட்டும் கொடுங்க. எத்தனை கார்டு எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்குறது, எல்லோ கார்டு கொடுக்குறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பண்ணுங்கள். ஒரு வேளை சாப்பாடை கட் பண்ணுங்கள், ஜெயிலை தூக்கி போடுங்க. எதுக்கு அந்த ஜெயில் வச்சுட்டு இருக்கீங்க? அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களை, உங்களுக்கு நல்லா புரிஞ்சவங்களை நீங்கள் எடுக்கும்போது இந்த பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சே ஆகணும். அதுதான் இந்த கேம் வந்து இப்படி போகிறதுக்கான காரணம். இப்போ என்னதான் தெரிஞ்சாலும், இப்போ உதாரணத்துக்கு அரோராவும் எஃப்ஜேவும் ஒரு சீரீஸில் ரொம்ப நெருக்கமாக நடிச்சிருக்காங்க. ஆகால ஏதோ ஒரு சீரிஸ் நான் பார்த்தேன். அவங்க ரெண்டு பேரும் உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளோஸாகவே இருக்க மாட்டாங்க. இத்தனைக்கும் ரெண்டு பேருக்கும் வெளியே நல்லா தெரியும். இந்த மாதிரியாவது அங்கே இருக்கிற மாதிரி இருந்தாலும் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கே வந்தும் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுன்ற மாதிரியான ஒரு மனநிலை இருந்தால் அது எப்படி உருப்படும்? உங்ககிட்ட வந்து பேசிக் ப்ரொஃபஷனலிசமே கிடையாது. அதாவது டிசிப்ளின் என்னன்னா கூட பரவாயில்ல, இன்டிசிப்ளினாகவே இருக்கிறீங்க எப்பயுமே. உங்ககிட்ட என்ன சொல்கிறதுனே தெரியலன்ட்டு, அதாவது எதாவது எப்படி நம்ம அந்த வார்த்தைலாம் நம்ம பெருசாக யூஸ் பண்ணது கிடையாது. சொல்கிறேன், அந்த மாதிரி கழுவி கழுவி ஊற்றிட்டாருன்ற மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் உண்மையிலே இப்படி ஒரு வார்த்தையை கேட்டுட்டும் அங்கே நம்ம வந்து நிமிர்ந்து நடக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு தனி தைரியம் வேணும். அவங்க செய்வாங்க. ஆனால் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு விஷயங்களை நீங்கள் பண்ணுவீங்க. எல்லாருமே அந்த தவறுகளை பண்ணுவாங்க. 10 வாட்டிமா பண்ணுவீங்கன்றதான் கேள்வி. இல்லைன்னா பிக் பாஸ் இப்படி வந்து ருத்ரதாண்டெல்லாம் ஆட மாட்டார் அவர். அவரை பொறுத்தவரையும் கண்டென்ட்டு நீங்கள் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் அந்த கண்டென்ட்லேயும் ஒரு நேர்மை இருக்கணும். ஒரு விஷயத்தை வந்து திடீர்னு போகிற அடிச்சுடுவியா, கண்டென்ட் தான், இதுவும் கண்டென்ட் தான், அடித்தா டெய்லி வந்துடும், அடிச்சுடுவியா நீ? ஒரு காரண காரியங்கள் வரும், அதற்கான விஷயம் வேணும். இதெல்லாம் வச்சு தான் அந்த நிகழ்ச்சி. அதையே புரிஞ்சிக்காமல் இருந்தால் என்ன பண்ணுறது? அதுதான் இங்கே நடந்த பிரச்சனை. இது வந்து இது குறித்தான உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் அதை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. ஸ்பெஷல் வீடியோவுக்கு வந்து தொடர்ந்து ஹைப்பு, லைக்கு, கமெண்ட் போடுற எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் பேரன்பு இந்த நாள் தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் வேறொரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். அதோட நன்றி கூறுடைய வருவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.